ஹாய் காய்ஸ், இன்னைக்கு என்னோட பிறந்த நாள். பாத்தீங்களா, இத்தனை கேக் வந்திருக்கு. எல்லாமே இது வந்து அந்த சகோதரி ஆர்டர் போட்டாங்க, இது வந்து இந்த சகோதரி ஆர்டர் போட்டாங்க. இந்த ஆள் வேற, நம்ம ஏதாவது ஒன்று சொன்னால் இத்தனை கேக் எதுக்கு ஆர்டர் போட்டாங்கன்னா எத்தனை தான் சமாளிக்க முடியும். இதெல்லாம் யார் ஆர்டர் போட்டாங்கன்னே தெரியல. ஆனாலும் பரவாயில்ல, நான் இன்னைக்கு எல்லாத்துக்காண்டியும் வெட்டுறேன். சரியாடி?
கப்பு, நம்ம மட்டும் கேக் வெட்டுனா நாளைக்கு எல்லாரும் நம்மள கேள்வி கேட்பாங்களே, என்ன பண்றது?
அதுக்கு தானே மக்கு பாய் அந்த பீஸை வர சொல்லியிருக்கேன்.
அப்படியா கப்பு? அப்ப போன் அட்ஜஸ்ட் பண்ணி பிடிக்கணுமே, யார் பிடிப்பா கப்பு?
அதுவா மக்கு பாய், அதுக்கு தான் பீஸோட மகளையும் வர சொல்லியிருக்கேன்.
கப்பு, உன் மண்டையில முடி மட்டும்தான் கொட்டியிருக்கு கப்பு, ஆனா உனக்கு மூளை இன்னும் நிறையவே இருந்துட்டு இருக்கு கப்பு.
மக்குபாய், நீங்க மக்குபாயா இருக்கிற வரைக்கும் எனக்கு மூளை வளைஞ்சுக்கிட்டே தான் இருக்கும் மக்குபாய். சரி, கொஞ்ச நேரம் கமாண்ட் படிப்போம். என்னது அக்கா, உங்க மூஞ்சி வடை சட்டி மாதிரி தெரியுதா? ஐயோ, இன்னைக்கு ஒரிஜினல்ல வந்து உட்காந்துட்டோமா? ஃபில்டர் எதுவும் போட மறந்துட்டோமே, இப்போ எப்படி சமாளிக்கிறது? ஏய், இதுதான்டா கரெக்டு. இன்னைக்கு நான் ரொம்ப அழகா இருக்கேன்ல, அதனால உங்களுக்கு அப்படி தெரியுமா இருக்கும். வா பீஸு, வாமா. என்னங்க நீங்க இன்னைக்கு லேடிஸ் கெட்டப்ல சூப்பரா இருக்கீங்க. என்ன நம்ம ஊருக்கு எப்ப குதிரைலாம் வந்துச்சு? திடீர்னு குதிரை கணக்கிற சத்தம் கேக்குதே. என்ன பேச யோசிச்சுட்டு இருக்க? ஒண்ணும் இல்லைங்க, திடீர்னு ஒரு சவுண்டு கேட்டுச்சா, அதான் யோசிச்சேன். நான் தான் யோசிச்சிருச்சேன். அம்மா பேய்! என்னாச்சு பீசு? ஒரு கேக்குக்கு ஆசைப்பட்டு இவ கூப்பிட்டான்னு என் மகளையும் பேரனையும் கூட்டிட்டு வந்தது தப்பாலாம் போச்சு. இப்ப எங்கேயாவது கூட்டிட்டு போய் வேப்பலை அடிக்கணும் போலயே. ஒண்ணும் இல்லைங்க, நீங்க சிரிக்கிறப்போ சில்லறை கொட்டுற மாதிரியே இருந்துச்சு, அதான் எங்க கீழே எதுவும் விழுந்துருச்சான்னு பார்த்தேன். அப்படியா இயேசு? இனிமே சிரிக்கிறப்பெல்லாம் சொல்லிட்டு சிரிங்க, நான் அப்பப்போ கீழே குனிஞ்சு தேட முடியாதுல்ல. இந்த பீஸை வேற 2 நாளைக்கு முன்னாடி தானே கழுவி கழுவி ஊத்தணும். இப்ப நம்ம இந்த பீஸை கூட்டதுக்கு எல்லாரும் நம்மளை கழுவி கழுவி ஊத்துருவாங்களே, இப்ப என்ன பண்றது? சமாளிப்போம். பக்கத்துல வா பீஸு.
எனக்கு இந்த பீஸ் தான் எல்லாமே. யாரா இருந்தா என்ன, இவங்கள நான் வந்து வேலை பார்க்குறவங்கள நான் பார்த்ததே கிடையாது. என் வீட்டில் ஒருத்திய மாதிரி தான் நான் பார்த்துருக்கேன். எங்கள் அம்மாவையே நான் தூக்கி போட்டு தான் மிதிப்பேன். இவங்கள பேசுறதுல என்ன வந்துட போகுது? சரி விடுங்க. பீஸு, நீ ரெண்டு வார்த்தை பேசு பேசு. என் அன்பு தாய்மார்களே, எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. நான் எதுக்கு இங்கே வந்தேன்னா, நாளை நான் வரலன்னா நாளைக்கு என்னை கழுவி கழுவி ஊற்றுவா மீடியாவில் உட்காந்துட்டு, நான் அதை எடுத்துகிட்டு போயிட்டேன் இதை எடுத்துகிட்டு போயிட்டேன்ட்டு. அதனால தான் வந்துட்டேன். சரியா? நீங்களாம் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ நான் என்ன சொல்ல வாரேன்னா, மேடம் ரொம்ப நல்லவங்க, ரொம்ப நாளாக நல்லா வாழணும். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கேக்கு போட்டவங்களுக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் கோடி கும்பிடு. வேற என்ன சொல்ல, இவ்வளோதான் சொல்லி கொடுத்துருக்காங்க. சாரி.
கமாண்டை பார்த்தா நாயே நாண்டுக்கிட்டு தொங்கிரும் போல, அப்படி கமாண்ட் வருது. எப்படி தான் இதெல்லாம் பார்த்துட்டு உயிரோடு இருக்காளோ தெரியல. சரி, நம்ம குழந்தைக்காக ஏதாவது பண்ணுறாளேன்னு நம்ம இதெல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இங்கே வந்ததே தப்பாக போச்சு, சமாளிப்போம்.
இப்போ கேக்கு வெட்ட போறேன் பிள்ளைகளா. முதல்ல அந்த சகோதரி போட்ட கேக்கு வெட்டுறேன். அப்பதானே நாங்க கேட்குற நேரம்லாம் பணம் தருவாங்க. யாரும் தப்பா எடுத்துக்காதீங்கடி பிள்ளைங்களா. இந்த மக்குப்பாய் வேற பார்த்துட்டே இருக்காரு. இந்த மக்குப்பாய் ஏதாவது ஐஸ் வைக்கணுமே, என்ன பண்ணலாம்? சரி பிள்ளைகளா, நான் இந்த நேரத்தில் நான் யாரை யோசிக்க தெரியுமா? இந்த மக்குப்பாயோட அம்மாவை தான் யோசிக்கேன். அவங்க மட்டும் இருந்திருந்தா இப்போ நான் காரில் வச்சாவது மெதுவாக கூட்டிட்டு வந்து இங்கே என் வீட்டில் வச்சு கேக் வெட்டியிருப்பேன்டி. பாவம், இப்போ அவர் மனசு எப்படி இருக்கும்?
அடியே நாசமா போனவளே, நீ தானேடி சொன்ன மண் கோயில்ல மண்ணவாரி தூத்தி அந்த அம்மா இறந்து போச்சு. நீ இப்போ நல்லவ மாதிரியே பேசுறியே, எப்படிடி? சரி, அம்மாவா சோறாடி வரும்போது எனக்கு சோறு தான் முக்கியம். நீ சொல்றதெல்லாம் கேட்டுட்டு இருக்கேன், என்ன பண்றது?
சரி மக்குப்பாய், என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
இந்த பூமியில நீ பிறந்ததே வேஸ்ட்டு. உன்னை என்ன சொல்லிடி ஆசீர்வாதம் பண்ண? சரி, இதெல்லாம் சொன்னா சோறு தரமாட்டா. ஆசீர்வாதம் பண்றேன். 100 ஆண்டு நீ நல்லா வாழணும், சரியா? ம்.
சரி காய்ஸ், என்னோட பிறந்த நாள் கொண்டாட இன்றையோட முடிஞ்சிச்சு. இனிமே நாளைக்கு பார்ப்போம், சரியா? ம்.